நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ VAIKUNTH channel.
லட்சுமி பூஜை என்பது செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதிக்காக மகாலட்சுமியை வழிபடும் ஒரு முக்கியமான வழிபாடாகும். இந்த பூஜைக்கான சில குறிப்புகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பூஜைக்கான நாள் மற்றும் நேரம். பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மாலை நேரத்தில் லட்சுமி குபேர பூஜை செய்வது மிகவும் விசேஷமானது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு செய்யப்படும் இந்த பூஜை வீட்டில் சகல செல்வங்களையும் நிலைக்கச் செய்யும் என்று நம்பப்படுகிறது. பூஜைக்கான ஏற்பாடுகள். சுத்தம் செய்தல். பூஜைக்கு முன் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். லட்சுமி தேவி சுத்தமான இடத்தில் மட்டுமே வாசம் செய்வார் என்று நம்பப்படுகிறது. அலங்காரம். வீட்டு வாசலில் மாவிலை தோரணம், பூக்களால் அலங்கரிப்பது, ரங்கோலி போடுவது போன்றவை லட்சுமி தேவியை வரவேற்பதற்கான அடையாளங்கள். பூஜை மேடை. ஒரு மேசை அல்லது முக்காலி மீது சிவப்பு துணியை விரித்து, அதன் நடுவில் தானியங்களை பரப்பி, அதன் மீது மஞ்சள் தூளால் தாமரை பூ வரைய வேண்டும். சிலைகள், படங்கள். இந்த மேடையில் விநாயகர் மற்றும் மகாலட்சுமியின் சிலைகள் அல்லது படங்களை வைக்க வேண்டும். விளக்கு. பூஜைக்கு முக்கியமானது விளக்குகள். அகல் விளக்குகளை நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வைக்கலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள்: வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம். பூக்கள். குறிப்பாக தாமரை பூக்கள் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தவை. பழங்கள். வாழைப்பழம், மாதுளை, கொய்யா போன்றவை. தேங்காய், அரிசி, பணம், நாணயங்கள், நகை. நைவேத்தியம். சர்க்கரை பொங்கல், பாயசம், இனிப்புகள். கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, பஞ்சாமிர்தம், பன்னீர். பூஜை செய்யும் முறை. முதலில் விநாயகரை வணங்கி பூஜையை தொடங்க வேண்டும். பிறகு மகாலட்சுமி தேவிக்கு பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யலாம். லட்சுமியின் படத்திற்கு அல்லது சிலைக்கு மலர்களால் அர்ச்சனை செய்து ஊதுபத்தி, சாம்பிராணி காட்டி வணங்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மியே நமஹ போன்ற மந்திரங்களை 108 முறை உச்சரிப்பது மிகவும் நல்லது. ஸ்ரீசூக்தம், லட்சுமி அஷ்டகம் போன்ற மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். மகாலட்சுமிக்கு விருப்பமான இனிப்புகளை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். கடைசியாக கற்பூரம் ஏற்றி ஆரத்தி எடுத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். கூடுதல் குறிப்புகள். பூஜை முடிந்த பிறகு வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, ரவிக்கை துணி போன்ற மங்களகரமான பொருட்களை வழங்குவது நல்லது. பூஜை செய்யும் போது மன தூய்மையுடன் நம்பிக்கையுடன் வழிபட்டால் மகாலட்சுமியின் அருளை முழுமையாக பெறலாம்.